நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் புதிய ட்ரெய்லர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஸ்கொயர் சேஸ் கட் டைப்பில் வரக்கூடிய ட்ரெய்லருங்க சேனல் பத்தொம்போது சேனல் போட்டிருக்காங்க பாட்டம் சீட் அஞ்சம்மமுங்க சைடு சீட் நாலம்மம் போட்டிருக்காங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குந்திரம் மற்றும் அனைத்துதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே